தற்போதைய அண்மை செய்தி, உளுந்தூர்பேட்டை அருகே இறந்ததாக கருதப்பட்ட நபர் திடீரென உயிரோடு வந்ததால் கிராம மக்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இறந்ததாக கருதப்பட்டவர் மீண்டும் உயிரோடு வந்ததால் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர் அந்த கிராம மக்கள். கூந்தலூர் கிராமத்தை சேர்ந்த ராமதாஸ் என்பவர் விபத்தில் சிக்கி படுகாயமடைந்தார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்கலாம். இளையராஜா, இறந்தவர் மீண்டும் உயிரோடு வந்ததால் பெரும் அதிர்ச்சி சம்பவம் நடைபெற்றுள்ளது. கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மோனிஷா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கூந்தலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் தம்பு ராமதாஸ். இவர் ஓய்வு பெற்ற ஆசிரியரான இவருக்கு அறுபத்தி ஒரு வயதாகிறதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு உளுந்தூர்பேட்டை பகுதியில் விபத்தில் சிக்கிய நிலையில் அவரது உறவினர்கள் ராமதாஸை மீட்டு சிகிச்சைக்காக புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று காலை ஆசிரியர் ராமதாஸ் உயிரிழந்து விட்டதாக அவரது உறவினர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் உளுந்தூர்பேட்டை முழுவதும் பல்வேறு இடங்களில் கண்ணீர் அஞ்சலி பேனர்கள், போஸ்டர்கள் ஒட்டப்பட்டது. உறவினர்களும் மாலைகளை கட்டிக்கொண்டு ஆசிரியர் தம்பு ராமதாஸ் வீட்டிற்கு வந்த வண்ணம் இருந்தனர். இதற்கிடையே ஆசிரியர் ராமதாஸ் பிழைப்பதற்கு வாய்ப்பில்லை என மருத்துவர்கள் கூறிய நிலையில் எப்படியும் போக போகும் உயிர் வீட்டில் போகட்டும் என அவரது குடும்பத்தார் ராமதாஸ் உயிரிழப்பதற்கு முன்னரே ஆம்புலன்ஸில் வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. மற்றொரு புறம் அவர் இறந்து விட்டார் என நினைத்து மாலைகளை கட்டி கொண்டு வந்த நூற்றுக்கும் மேற்பட்ட உறவினர்கள் மத்தியில் டிஜிட்டல் பேனர் அடித்து வைத்து போஸ்டர் ஒட்டி ஆட்டோவில் அவர் இறந்து போனதாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருந்த நிலையில் உயிரோடு வீட்டிற்கு அழைத்து வரப்பட்ட ராமதாஸை பார்த்து அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் கூந்தலூர் கிராமமே குழப்பத்தில் தற்போது ஆழ்ந்துள்ளது. இதற்கிடையே நடிகர் சந்தானம் நடித்த வெளியான ஒரு படத்தில் ஒருவர் உயிரிழந்து விட்டதாக கூறி அவருக்காக ஊரே ஒன்று கூடி அழுது கொண்டிருந்த நேரத்தில் அவர் உயிரோடு எழுந்து வந்த எழுந்து வந்து ஆச்சரியப்படுத்துவது போல நிகழ்ந்துள்ள இந்த சம்பவம் உளுந்தூர்பேட்டை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோனிஷா.
இளையராஜா, தகவல்களுக்கு நன்றி.